பாபு அண்ணனுக்கு மாலை வணக்கம் சொல்லியிருக்கிறீங்க, ரெண்டாவது லைக் போட்டுக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கிறீங்களாம்மா? சந்தோஷம். எங்கள் Colachel பகுதி கடைவீதி. கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. நிறைய பகுதிகளுக்கு போகணும்டா, நிறைய ரூபாய்கள் வேணுமே, என்ன பண்ணுறதுக்கு? எல்லாரையும் இப்போ 43,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, இருக்கிறாங்க. அத்தனை பேருமே வந்து பார்க்க முடியுமா? தெரியல. ஆனாலும் ஒரு சில அன்பு சொந்தங்களை பார்க்கணும்னு மனசில் ஆசை உண்டு, பார்ப்போம். எல்லாம் இறைவன் செயல். சரியா? கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
கொஞ்சம்
பிரியங்கா, என்னோட வாட்ஸ்அப்புக்கு ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் கொடுத்து விடு. அதே மொபைல் எண் தான், சரியா? அதே மொபைல் எண் தான். ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்ன்னு ஒன்று போட்டு விடு. சரிம்மா, சரிம்மா, சந்தோஷம். இந்த யூடியூப் தொடங்கி நானும் வெற்றி அடைய போவதற்கு இன்னும் சிறிது கூட நான் உழைக்கணும். அந்த உழைப்பை தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். எல்லாம் இறைவன் செயல். உங்களை போன்ற அன்பு உள்ளங்களின் ஆதரவு தொடர்ந்து தந்து கொண்டு இருக்கின்ற போது கண்டிப்பாக வெற்றி அடைவேன் என்ற நம்பிக்கை இருக்குது.
நம்ம அன்பு உறவுகளை யாரும் காணும். கரெக்டாக மணி 5 ஆகுது. நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி, கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டேன். சரியா? இப்போ நம்ம போகக்கூடிய பகுதி வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர் சகோதரங்கள் வாழக்கூடிய பகுதி. சரியா? பார்த்துக்குங்க. எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் வாங்க, பேசுங்க. நான் உங்களுக்கு பதில் பதிவு தர்றேன். சரிங்களா? இது இஸ்லாமிய பள்ளி. இதுவும் எங்கள் Colachel பகுதியில் ஒரு பள்ளி. 4-5 பள்ளிகள் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று.